வணக்கம் அன்பர்களே. இந்த பதிவு வந்து எதுக்காகனா, நல்லவங்களுக்கான பதிவு இது இல்லை. நல்லவங்களுக்கு வந்து இந்த பதிவு செல்லுபடி ஆகாது. சில மோசமான அயோக்கியங்க இருக்காங்க இந்த உலகத்தில். அடுத்தவங்க குடும்பத்தை கெடுக்கிறது, புருஷன் பொண்டாட்டியை பெரு பிரிக்கிறது, இந்த மாதிரி மோசமான வேலைகளை செஞ்சுக்கிட்டு மோசமான மனப்பான்மையோட ஒரு நல்ல புத்தி இல்லாமல் அடுத்தவங்களை கெடுக்கிறதே குறிக்கோளாக வச்சுட்டு சில நாய்கள் அலையிறானுங்க, விளங்காத நாய்க. அவங்க நல்லா இருப்பானுங்க, இந்த ஜென்மத்தில் நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து வரல ஏழு ஏழு ஜென்மத்துலேயும் சீரழிய போகிறானுங்க நாய்க. அது தெரியாமல் நம்ம இப்போ கெடுதல் செஞ்சிட்டோம், அது யாருக்கும் தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தவங்களை கஷ்டப்படுத்தி அந்த கெடுதல் செய்கிறதுல சந்தோஷப்பட்டுட்டு இருக்கானுங்க சில ஜீவன்கள். அவங்க கடவுளுக்கு தெரியாதா யார் யார் என்னென்ன செய்கிறாங்க, எப்பப்போ செய்கிறாங்க அப்படின்ட்டு? கடவுள் வந்து தூண்லையும் இருக்கார், துரும்புலையும் இருக்கார். ஒவ்வொன்றையும் ஒவ்வொருத்தன் செய்கிற ஒவ்வொரு செயலையும் அவர் பார்த்துட்டு தான் இருக்கார். அது தெரியாதுன்னு நினச்சிக்கிட்டு சில ஜென்மங்கள் வந்து கெடுதல் செய்கிறானுங்க. ஒரு புருஷன் பொண்டாட்டி, ஒரு புருஷன் வந்து ஒரு பொண்டாட்டியை கல்யாணம் பண்ணிட்டு போய் அதுக்கப்புறம் அவளை பிரிஞ்சு வாழணும்னு நினைக்கிறது எவ்வளோ பெரிய பாவம். தாலி கட்டினா தாலி கட்டினோட பொண்டாட்டியோட ஒழுங்காக வாழணும், அதுதான் வந்து விதி. அதை விட்டுட்டு ஒரு அயோக்கிய ராஸ்கல் கல்யாணம் பண்ணுறான். அவனுக்கு கல்யாணம் பண்ண அந்த அயோக்கிய நாய்க்கு ரெண்டு பொட்டை பிள்ளைங்க, ரெண்டு பொட்டை பிள்ளைகளை பெற்றுட்டு அந்த பொண்டாட்டி அம்போனை விட்டுட்டு இன்னொருத்தரை போய் வப்பாட்டியாக வச்சுட்டு அவளோட வாழ்ந்துட்டு இருக்கான். அந்த மொதல் பொண்டாட்டி இவன் பேரில் டைவர்ஸ் கேஸே இவ கேஸே போடலாம், எனக்கு டைவர்ஸ் பண்ணாமல் இன்னொருத்தைய சேர்த்து வச்சுருக்கான், இன்னொருத்தையோட வாழ்க்கை நடத்துகிறான்னு சொல்லி கேஸே போடலாம். ஆனால் பயந்துட்டு இருக்காங்க லேடிஸ் எல்லாருமே பயப்படுறாங்க. பயந்துட்டு போய் தான் வாழ்க்கையும் தன் பிள்ளை வாழ்க்கையும் தொலைச்சிட்டு ரெண்டு பிள்ளைகளை பெற்ற பிறகு இவனுக்கு என்ன தேவைப்படுது? இந்த அயோக்கிய ராஸ்கலுக்கு இன்னொரு பொட்டை பிள்ளையோட சவகாசமோ இன்னொரு பொட்டை பிள்ளையோட இதுவும் தேவைப்படுதா? எவ்வளோ கேடுகெட்ட செயல் இதெல்லாம். இந்த நாயகை, இந்த அயோக்கிய நாயகை திருந்தவே மாட்டாங்களா? இவங்களை யார் திருத்துறது? இந்த சொசைட்டி திருத்த போகுதா? சட்டம் கொண்டு வரணும், தீவிரமான சட்டம் வரணும். ஒரு பொண்ணுக்கு துரோகம் செய்கிறவனுக்கு தண்டனை, சரியான தண்டனை கொடுக்கணும். ஆமாம், சரியான தண்டனை கொடுக்காம ஒரு தாலி கட்டின பொண்டாட்டியை துரோகம் செய்கிறவன் நல்லாவே இருக்க மாட்டான், நாசமாக போயிடுவான். பொம்பளை என்ன அவ்வளோ சீப்பாக போச்சா, கேவலமாக போச்சா? டீ கப்பா பொம்பளைங்கிறவன் ஆ எட்டு மாதம் அனுபவிச்சுட்டு அப்புறம் போவான் நான் விட்டுட்டு. டீ கப்பா கேட்குறேன். பெண்களே தயவு செஞ்சு சுதாரிங்க. ஆ ஆம்பளைகளை அவங்க இஷ்டத்துக்கு விடாதீங்க. ஆமாம், அவுத்துவிட்ட நாயகன் மாதிரி அலையிறாங்க ஆம்பளைங்க. இப்போ வந்து தாலி கட்ட வேண்டியது கட்டினா ஒழுங்காக வாழணும் தாலி கட்டின மனைவியோட. அதை விட்டுட்டு பேசுவாங்களா ஆயிரம். ஆ கோர்ட் வந்து இவங்களுக்கு சரியான தண்டனையை கொடுக்கணும். அப்போ தான்.